Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. மூன்றாம் ஈத்துங்க ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம இப்போ ரொம்ப நாளாக பதிவு போடவே இல்லைங்க. எல்லாமே லோக்கல்லே சேல் பண்ணிட்டோம். எப்பயுமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்து மாடு ரெகுலராக இருக்குங்க. வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடு பத்து மாடு கன்ஃபார்மாக இருக்குங்க. இருந்தாலும் இதெல்லாம் லோக்கலே கொடுத்துட்டோம் நண்பர்களே, அதனால தாங்க வீடியோ போட முடியல. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துல வந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குங்க. இந்த ஈத்து கன்ஃபார்மாக ஒரு பதினஞ்சுக்கு மேலே தாங்க கறக்கும், கீழே வராதுங்க. தோட்டத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது சாயந்தரம் எட்டு பதினேழு லிட்டர் கேரண்டி சொல்லியிருக்காங்க. நாம் வந்து பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு நெத்தியில் ஒரே சொல்லி முதுகில் ஒரே சொல்லி தாங்க. மாட்டில் மற்றபடி குணமான அருமையான குணமானங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தாங்க இருக்குது நண்பர்களே. பாருங்கள், எங்கள் பையன் தாங்க பிடிச்சிட்டு போவாப்புல. கா மடிக்கால் பாருங்கள், அருமையான மடி காம்பில் இருக்குங்க. நான் காம்பு கேப்பும் நல்லா அருமையான காம்பு கேப்புங்க. இன்னும் மடி லூஸ் இருக்குது நண்பர்களே. இந்த மாடு விற்பனை வந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிப்பட்டிங்க Valapadi Riya Farm தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். ஐம்பத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்க.